This video sponsor by S B O Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இது மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள். ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் கண்டென்ட் share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு ஸ்வீட் recipe தான் பார்க்க போறோம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான சிம்பிளான ஒரு ஸ்வீட் recipe. வெறும் பத்து நிமிஷம் போதும் இது செய்யறதுக்கு. தேவையான பொருட்களும் ரொம்பவே குறைவு தான். மில்க் மைட் டின்னும் சுகரும் இருந்தா போதும், இது செஞ்சிடலாம். வாங்க இந்த ஸ்வீட் recipe எப்படி பண்றதுன்னு வீடியோல பார்க்கலாம். அதுக்கு நான் முதல்ல ஒரு பேன் எடுத்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் போட்டுக்கலாம். இப்போ பட்டர் நல்லா உருகட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பட்டர் நல்லா உருகிருச்சு. நம்ம மில்க் மேட் ஆட் பண்ணிடலாம். இப்போ மில்க் மேட் ஃபுல்லாக ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது கூட ஒரு கால் கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணுறேன். இது ஏழுலேருந்து எட்டு ஸ்பூன் அளவுக்கு வரும். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு இனிமேல் நம்ம வேற எந்த பொருளும் ஆட் பண்ண போறதில்ல. இது மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம கைவிடாம கிளறிக்கிட்டே இருக்கணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்ல வச்சு cook பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு மூணு நிமிஷம் போல cook பண்ணியிருக்கேன். எனக்கு இந்த அளவுக்கு திக்கா இருக்கு. ரெடி பண்றதுக்கு மேக்ஸிமம் ஒரு பத்து நிமிஷம் வரை ஆகும். இப்போ அஞ்சுல இருந்து ஒரு ஆறு நிமிஷம் வரை cook பண்ணியிருக்கேன். மறுபடியும் இன்னொரு ஸ்பூன் அளவுக்கு நான் பட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு திக்கா வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் cook ஆகணும். இப்போ ஓரளவுக்கு நல்லா cook ஆயிருக்கு. இன்னும் கொஞ்சம் cook ஆகணும்.
இப்போ ஒரு எட்டு நிமிஷம் வரை cook பண்ணியிருக்கேன். எனக்கு இந்த அளவுக்கு cook ஆயிருக்கு. இன்னும் ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் வரை cook பண்ணா போதும். இப்போ நமக்கு ஸ்வீட் ஓரளவுக்கு ரெடி ஆயிருச்சு. பேன்ல ஒட்டாம இந்த அளவுக்கு நல்லா திரண்டு வரணும். இந்த அளவு வர வரைக்கும் நல்லா cook பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்க கலரும் நல்லா சேஞ்ச் ஆயிருக்கு. மில்க் மைட் ஊற்றும் போது நமக்கு ஆஃப் ஒயிட் அந்த கலர்ல இருந்துச்சு. இப்போ நமக்கு லைட் ப்ரௌன் அந்த கலருக்கு வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா cook ஆனாதான் மில்க் மைட் டாஃபி டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நான் பிளேட்ல பட்டர் தடவி வச்சிருக்கேன், அதுக்கு இதை டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இப்போ இதை சமப்படுத்திக்கலாம். இந்த மாதிரி அடியில நல்லா அகலமா இருக்க ஒரு பாத்திரத்தை வச்சு நீங்க ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்ப நல்லா ஈவனா வந்துடும். இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்க்கு கட் பண்ணிக்கோங்க. இப்போ கட் பண்ணி அரை மணி நேரத்துக்கு அப்புறமா நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். மில்க் மைட் டாஃபி ரொம்ப நல்லா வந்திருக்கு. இப்போ நமக்கு மில்க் மைட் ஸ்வீட் ரெடி ஆயிருச்சு. இது ரொம்ப ரொம்ப ஈஸியான சிம்பிளான ஒரு recipe. வெறும் பத்து நிமிஷம் போதும் இந்த recipe பண்றதுக்கு. தேவையான பொருட்கள் ரொம்பவே குறைவு தான். வெறும் மில்க் மைட் இன்னும் சுகரும் பட்டரும் மட்டுமே இருந்தா போதும், நீங்க ஈஸியா ரெடி பண்ணிடலாம். பால் சாப்பிட பிடிக்காதுன்னு சொல்றவங்க கூட இந்த ஸ்வீட்டை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஸ்வீட்டை இதே மெத்தட்ல நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.